வணக்கம் நேயர்களே. grounded meditation எல்லாரோட வாழ்க்கையிலும் வந்துட்டு இந்த grounded meditation வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, நெகட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, ஓவர் வெல்ம்டாக இருக்குது, that means நிறைய தாட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, தாட் ஃப்ளோ அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரே ஒரு ஆன்சர் என்னென்னா வந்துட்டு grounded meditation. Grounded மெடிடேஷன்ன்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக எளிமையாக எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக். இது ஸ்டெப் பை ஸ்டெப் படிப்படியாக வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக் பண்ணும்போது கம்ஃபர்டபுள் பொசிஷன் நீங்கள் பார்த்து சிட் டவுன் பொசிஷனில் இருக்கணும். வெர்டிபிள் காலம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். While doing this procedure, இந்த ப்ரொசீஜர் பண்ணும்போது கண்ணை மூடிட்டு ரிலாக்ஸ்டாக இருக்கணும். எதுக்கு கண்ணை மூட சொல்கிறீங்க மேம் கேட்கும்போது, நீங்கள் கண்ணை திறந்து வெளி உலகம் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ன்றது இருக்கும். ஒரு காம் பிளேஸில் வந்துட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்துட்டு வெர்டிபிள் காலம் ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது உங்களோட கான்சன்ட்ரேஷன் எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு உங்களோட இன்னர் செல்ஃப் மேலே தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு ப்ரீத்திங் டெக்னிக். ப்ரீத்திங், இந்த ப்ரீத்திங் டெக்னிக் எதுக்கு வந்துட்டு grounded meditation important? Yes, everything is related to breathe only. எந்த எமோஷன் ஆனாலும் நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா உங்களோட ப்ரீத் வந்துட்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் உங்களோட எமோஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் வந்து ரிலாக்ஸ்டாக வைக்கணும்னா உங்களோட ப்ரீத்திங் வந்துட்டு கண்ட்ரோல்டாக வந்துட்டு வைக்கணும். எப்படி கண்ட்ரோலாக வைக்க போகிறீங்கன்னா வந்துட்டு டீப் இன்ஹலேஷன் அண்ட் எக்ஸலேஷன் வந்துட்டு 3 times or 6 times நீங்கள் பண்ணும்போது உங்கள் மைண்ட் ஃபுல்லாக வந்துட்டு ரிலாக்ஸ்டாக வந்துட்டு இருக்கும். அடுத்ததாக நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணணும், கற்பனை பண்ணணும். என்ன பண்ண போகிறீங்க? கிரவுண்டட் மெடிடேஷனாக வந்துட்டு பூமிக்குள்ளே வந்துட்டு உங்களோட பாதம் வந்துட்டு வைக்கிற மாதிரி, அந்த வைக்கும்போது உங்கள் பாதத்துலேருந்து அந்த ரூட்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகி அந்த பூமிக்குள்ளே போகிற மாதிரியும், அந்த ரூட்ஸ் உள்ளுக்குள்ளே போகும்போது உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய அந்த stress, anxiety, depression and negative thoughts எல்லாம் வந்துட்டு உங்களோட பாதத்தில் மூலியமாக பூமிக்குள்ளே போயிட்டுருக்கு. அப்போது நீங்கள் ஒரு சர்டன் அஃபர்மேஷன்ஸை வந்துட்டு சொல்லணும். அந்த அஃபர்மேஷன் சொல்லும்போது உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு எமோஷன்ஸ், நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்துட்டு நம்மளோட அம்மா எப்படி நம்மளுக்கு வந்துட்டு நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணாலும் வந்துட்டு உங்களை வந்துட்டு அரவணைச்சிட்டு பரவாயில்ல கண்ணா, இது இன்னொரு வாட்டி பண்ண வேண்டாம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எப்படி வந்துட்டு கன்சோல் பண்ணுவாங்களோ அதே விதமாக நம்மளோட பூமி வந்துட்டு நம்ம பாடிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை வந்துட்டு கம்ப்ளீட்டாக கிளீன்ஸ் பண்ணிடும்.
இந்த மெடிடேஷன் மூலிமா நீங்கள் உங்கள் பாடி வந்துட்டு ரிஜுவினேட் நடக்கிறது. That means உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்கள் வந்துட்டு ரீவைட்டலைஸ் ஆகும், எனர்ஜின்றது வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். grounding meditation பண்ணும்போது உங்களுக்கு பாடியில் வந்து சேஞ்சஸ் வந்துட்டு உணர முடியும், எனர்ஜெட்டிக்காக மாற முடியும். That means before meditation வந்துட்டு இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல்ஸ்க்கும் அதுக்கப்புறமா ஆஃப்டர் மெடிடேஷன் வந்துட்டு எனர்ஜி லெவல்ஸ் வந்துட்டு மேக்ஸிமம் சேஞ்சஸ்ன்றது உங்களால் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும். இந்த மெடிடேஷன் பண்ண உடனே வந்துட்டு உடனே நீங்கள் ஏஞ்சி இது பண்ண வேண்டாம். ஜென்டலாக வந்துட்டு ஆஃப்டர் மெடிடேஷன் நீங்கள் gently rub your both palms and place your palms on your eyes. உங்கள் கண்ணு மேலே வச்சுட்டு மெதுவாக ஐஸ் ஓப்பன் பண்ணி ஃபீல் your environment, உங்களோட என்விரான்மெண்ட் ஃபீல் பண்ணுங்கள். அதே விதமாக thank பண்ணுங்கள். உங்களோட எர்த், உங்களோட பூமியை வந்துட்டு உங்களோட நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு அதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு அதோட பாசிட்டிவ் எமோஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்ததுக்காக அந்த பூமியை வந்துட்டு நீங்கள் thanks சொல்லுங்கள். அந்த கிராட்டிடியூடுன்றது வந்துட்டு அந்த ஃபீலிங்கை வந்துட்டு நீங்கள் காமிக்கும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு நன்மைன்றது உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். மேக்ஸிமமாக இந்த கிரவுண்டட் மெடிடேஷன் வந்துட்டு நீங்கள் வீட்டிலையே பண்ணலாம். ட்ரக்கிங் இல்லைன்னா ஃபாரஸ்ட்டுக்கு போகும்போது, ஓப்பன் ஸ்பேசஸ் போகும்போது, இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நீங்கள் வந்துட்டு என்ஜாய் பண்ணும்போதும் வந்துட்டு இந்த கிரவுண்டட் மெடிடேஷன்றது பண்ணீங்கன்னா ரொம்பவே அதிகமான ரிசல்ட்ஸ் உங்களால் பார்க்க முடியும். Because நேச்சரில் நீங்கள் இருக்கும்போது அந்த மரத்தையும் அந்த உங்களோட பாதத்தையும் வந்துட்டு பேர் ஃபூட்டோட வந்துட்டு அந்த மண்ணு வந்து தொடும்போது இந்த மெடிடேஷன் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ரிசல்ட்ஸ் ஆனது உங்களால் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும். எல்லாரும் வந்துட்டு இந்த கிரவுண்டட் மெடிடேஷனை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணி அதோட அவுட்புட்ன்றது கண்டிப்பாக காமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை டவுட்ஸ் எதுனா இருந்துச்சுன்னா எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அதோட டவுட்ஸ் கிளியர் பண்ண முடியும். கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கள் கூட ஷேர் பண்ணுறீங்கன்றது நாங்கள் நம்புகிறோம். நன்றி.